Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
கோவையிலிருந்து இந்த கருத்தரங்கத்தில் பேசுகின்ற பேச வந்திருக்கின்ற திருமதி கோகிலவாணி அவர்களை ஜோதிட கருத்துக்களை வழங்குமாறு அவரை பேச அழைக்கின்றேன்.
வணக்கம். எல்லோரும் நிறைந்த நலமுடன் வளமுடன் பணமுடன் வாழ பிரபஞ்ச பேராற்றலை வேண்டிக் கொள்கிறேன். எனக்கு இந்த வாய்ப்பளித்த ஸ்ரீ அகஸ்திய ஜோதிட வித்யாலயா நிறுவனர் ரவீஷ் ஜெயக்குமார் ஐயா அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொண்டு எனது உரையை தொடங்குகிறேன். வெளிநாட்டு மாப்பிள்ளை அப்படிங்கிறத வந்து நம்ம ஒரு ஜாதகத்தில் பார்த்தோன்னே எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ராகு கேது அச்சுக்கு ஒரு புறம் சுக்கிரனும் இன்னொரு பக்கம் செவ்வாயும் இருந்தது அப்படின்னா அவங்க அந்த பெண்ணுக்கு வந்து, ஏன்னா செவ்வாய் வந்து கணவனை குறிக்கும், அதனால் வந்து அவங்களுக்கு வந்து வெளிநாட்டு மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். யார் செல்வந்தர் அப்படின்னா சுக்கிரன் அல்லது குருவுடன் சேர்ந்த காரக உறவு வந்து செல்வந்தராக இருப்பாங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் சந்திரன் சேர்க்கை இருக்குது அப்படின்னா சந்திரன் வந்து அம்மா, ஸோ அம்மா வந்து செல்வ வளத்தோடு இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே வந்து குரு செவ்வாய் இருக்குது அப்படின்னா செவ்வாய்னா பெண்ணாக இருந்தால் கணவன், ஸோ கணவன் செல்வந்தராக இருப்பாங்கன்னு சொல்லலாம். இல்லை சகோதரன் செல்வந்தராக இருப்பாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அதுக்கப்புறம் யார் புகழுடையவங்க அப்படின்னா புகழுக்கு காரகன் வந்து சூரியன். ஸோ சூரியனோட எந்த கிரகம் சேர்ந்திருக்கோ அவங்களுக்கு வந்து நிச்சயமாக புகழ் உண்டு அப்படின்னு அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சூரியன் சந்திரன் சேர்க்கை, அம்மா வந்து புகழுடையவங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது பேராசை யாருக்கு இருக்கும் அப்படின்னா பேராசைக்கு காரகன் வந்து ராகு. ராகு எந்த கிரகத்தோடு சேர்ந்துருக்கோ அந்த காரக உறவு வந்து பேராசையுடையவங்க அப்படின்னு அர்த்தம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சுக்கிரன் ராகு சேர்க்கை. சுக்கிரன் இப்போ பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த ஜாதகியே வந்து நிறைய ஆசையுடையவங்களா இருப்பாங்க. இது ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தது அப்படின்னா அந்த ஜாதகருக்கு வரக்கூடிய மனைவி வந்து பேராசையுடையவங்களா இருப்பாங்க. அடுத்தது வந்து யார் பிடிவாத குணம் உடையவங்க அப்படின்னா வந்து வக்ர கிரகம் இருக்கிற அந்த காரக உறவு வந்து பிடிவாதம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா குரு வக்ரம் அப்படின்னா வந்து அது ஆண் ஜாதகமாக இருந்ததுன்னா அந்த ஜாதகரே பிடிவாதமாக இருப்பாங்க. அப்புறம் குருங்கிறது குழந்தைக்காரகன், ஸோ அவங்க குழந்தையும் வந்து பிடிவாதமாக இருப்பாங்க. இன்னொன்று ராகு கூட ராகு கேது கூட வக்ரகிரகங்கள் அது அது கூட சேர்ந்த காரக உறவும் பிடிவாதமாக இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா சந்திரன் ராகு சேர்க்கை, அம்மா வந்து பிடிவாத குணமுடையவங்க, ஏன்னா சந்திரன் அம்மாவை குறிக்கும், ஸோ அம்மா வந்து பிடிவாத குணமுடையவங்க அப்படிங்கிறத சொல்லலாம். அடுத்தது வந்து ஃப்ளவர் மெடிசனில் வந்து சிக்கரி, சிக்கரிங்கிற மலர் மருந்து வந்து என்ன அப்படின்னா வந்து ரொம்ப பொசசிவாக இருக்காங்க அப்படின்னா, இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா அம்மா வந்து தன்னோட குழந்தை மேலே ரொம்ப பொசசிவாக இருப்பாங்க. அது வந்து சின்ன வயசில் இருக்கும்போது பிரச்சனை இல்லை. இதே கொஞ்சம் பெருசாகி அவங்களுக்கு திருமணமான பின்னும் அந்த பொசசிவ்னஸ் இருந்தது அப்படின்னா அது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஸோ அப்படி இருக்கவங்களுக்கு சிக்கரி மலர் மருந்து கொடுக்கலாம். அதே மாதிரி சிக்கரி மலர் மருந்து இன்னொரு தன்மை என்ன அப்படின்னா வந்து அவங்க வந்து தன்னோட பணத்தை செலவு பண்ணாமல் தனக்கு வேற யாராவது எதா எதுனாலும் வாங்கி தரணும் அப்படிங்கிற மனநிலையில் இருப்பாங்க. அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கும் வந்து சிக்கரி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து கரெக்ஷன் சொல்லிகிட்டே இருக்கிறது, என்ன சரியாக பண்ணாலும் அதில் வந்து இப்படி இன்னும் இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி கரெக்ஷன் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதுவுமே சிக்கரை மனநிலை. சிக்கரைனா வந்து எதை எடுத்தாலும் ஃப்ரீயாக கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறதா சிக்கரை மனநிலை. ஸோ அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து சிக்கரை மலர் மருந்து வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது வந்து இம்பேஷனுங்கிற மலர் மருந்து. எதுக்கெடுத்தாலும் அவசரம் அவசரம்னு காலில் சுடுதண்ணி ஊற்றுன மாதிரி அவசரப்படுறவங்களுக்கு, எதுலேயுமே பொறுமையே கிடையாது, அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து இம்பேஷனுங்கிற மலர் மருந்து வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி கொடுக்கும்போது அவங்க வந்து பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்படுவாங்க. அதுக்கடுத்தது வந்து எண்ணியல். இந்த எண்ணியல் வந்து இப்போ நமக்கு வந்து கஸ்டமர் அதிகமாக வரணும் அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வந்து நம்ம எழுதுனா வந்து அதிக வாடிக்கையாளர்கள் வருவாங்க அப்படிங்கிறது. Three two four one eight five zero one four இந்த நம்பரை வந்து ரெட் கலரில் நிறையா தடவை எழுதணும் அப்படின்னா கஸ்டமர் வந்து நிறையா வருவாங்க. அதுக்கடுத்தது வந்து ஆரோக்கியத்துக்கு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா one eight one four three two இந்த நம்பரை வந்து ப்ளூ கலரில் வந்து நிறையா தடவை நம்ம எழுதினோம்னா நம்ம வந்து ஆரோக்கியமாக இருக்கலாம். அடுத்தது வந்து கணவன் மனைவி ஒற்றுமைக்கான நம்பர் வந்து seven six nine six three four one இந்த நம்பரை வந்து நம்ம இடது கையில் ப்ளூ கலரில் எழுதிக்கலாம். இல்லை பேப்பரில் கூட நிறையா தடவை எழுதும்போது கணவன் மனைவி ஒற்றுமை வந்து இருக்கும். அதே மாதிரி அடுத்தது வந்து சுவிட்ச் வேர்ட்ஸ். தேவையான அளவுக்கு நமக்கு இன்கம், நம் தேவைக்கேற்ற பணம் வரணும் அப்படின்னா வந்து என்ன சுவிட்ச் வேர்ட் யூஸ் பண்ணணும் அப்படின்னா ஃபைன் டிவைன் கவுண்ட் ஆன். இந்த சுவிட்ச் வேர்டை வந்து அடிக்கடி மந்திரம் மாதிரி உச்சாரணம் பண்ணலாம், இல்லை எழுதிட்டும் வரலாம். அப்படி வரும்போது நமக்கு தேவைக்கேற்ற பணவரவு வந்து இருக்கும். அடுத்தது வந்து இப்போ நமக்கு வந்து ஒருத்தங்க டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்காங்க, அவங்கள நம்ம பார்க்க கூட விரும்பலை, அவங்க அவங்கள நம்ம பார்க்க வேண்டாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா என்ன சுவிட்ச் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணலான்னா அவங்க பேரை சொல்லி கேன்சல் now அப்படிங்கிற சுவிட்ச் வேர்ட்ஸை வந்து ஒரு இருபத்தோரு டைம் சொன்னால் போதும், அவங்கள நம்ம பார்க்கவே வேண்டியதில்லை. மோஸ்ட்லி அவங்க நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க.
அதுக்கடுத்தது வந்து எனர்ஜி சர்க்கிள். எனர்ஜி சர்க்கிள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ரவுண்டு போடுறது. இந்த எனர்ஜி சர்க்கிள் வந்து ரொம்ப அதிகமாக எப்போ வேலை செய்யும் அப்படின்னா ராகு காலம், அமாவாசை திதி, அஷ்டமி திதி அந்த டைமில் வந்து இந்த எனர்ஜி சர்க்கிள் போடும்போது அது நல்ல பவராக வேலை செய்யும். இது வந்து பெண்களாக இருக்கும்போது அவங்க வளையல வச்சு அந்த ரவுண்ட் போடும்போது இன்னும் பவர்ஃபுல்லாக வேலை செய்யும். நெகட்டிவான இதுக்கு வந்து பிளாக் கலர் பென்னு வச்சு போட்டு நம்ம சிம்பிளான வேர்ட்ஸே எழுதலாம். இந்த மாதிரி அவங்க என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி நெகட்டிவான எதிரிகளுக்கு எழுதுறது. பாசிட்டிவாக எழுதணும் அப்படின்னா பச்சை கலரில் ஒரு ரவுண்டு போட்டுட்டு இப்போ யார் நமக்கு பணம் தரணுமோ அவங்க பேர், எவ்வளோ பணம் தரணும் அப்படிங்கிறத வந்து மென்ஷன் பண்ணுறது. இந்த மாதிரி அந்த ராகு டைமில் மெயினாக பண்ணும்போது அந்த எனர்ஜி சர்க்கிள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேலை செய்யும். இது ப்ளூ கலர்லேயும் யூஸ் பண்ணலாம், ரெட் கலர்லையும் யூஸ் பண்ணலாம். பணம் இது அப்படின்னா பச்சை கலரில் யூஸ் பண்ணணும். நெகட்டிவான விஷயங்களுக்கு வந்து பிளாக் கலர் யூஸ் பண்ணணும். நெகட்டிவ் வந்து கொஞ்சம் கரெக்டாக யூஸ் பண்ணணும், நமக்கு தேவையில்லாமல் யூஸ் பண்ணால் அது நல்லது கிடையாது. அடுத்தது வந்து பஞ்ச பட்சியில் வந்து நம்மளோட பட்சி என்னவோ அந்த பட்சிக்கிட்ட வந்து நம்ம ஒருத்தங்க டிஸ்டர்ப் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்கள நம்மளை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னா அந்த பட்சிக்கிட்ட வந்து நம்ம அந்த ஃபோட்டோவை பார்த்து சொன்னால் கூட பலன் உண்டு. இந்த மாதிரி அவங்க வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, என் மனசை ஹர்ட் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி அந்த பட்சி இதை பிக்சரில் மொபைல் பிக்சரில் பார்த்து சொன்னால் கூட கண்டிப்பாக அது வந்து உங்களுக்கு ஒரு டைம்லேயே வந்து ரிசல்ட் இருக்கும் அந்த ஒரு இது. அடுத்தது வந்து ராசி நிவர்த்திக்கான கோவில். இந்த பன்னெண்டு ராசிக்கும் நிவர்த்தி கோவில் வந்து போனால் அப்படின்னா நமக்கு நல்ல பலன் உடனே கிடைக்கும். மேச ராசிக்கு வந்து ராமேஸ்வரம், ரிஷப ராசிக்கு வந்து திருப்பதி, மிதுனம் வந்து பழனி, கடகம் வந்து ராமேஸ்வரம், சிம்மம் வந்து ஸ்ரீவாஞ்சியம், கன்னி வந்து திருக்கழுக்குன்றம், துலாம் வந்து திருத்தணி, விருச்சகம் வந்து காஞ்சிபுரம், தனுசு வந்து மாயபுரம், மகரம் வந்து சிதம்பரம், கும்பம் வந்து தேவிப்பட்டணம், மீனம் வந்து வைத்தீஸ்வரன் கோவில். ஸோ இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த உடனே நமக்கு வந்து அந்த பலன் தெரியும். அதுக்கப்புறம் வந்து அன்னதானம் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அன்னதானம் பண்ணால் நம்ம கர்மா இது வந்து நல்ல பலன் கிடைக்கும். இப்போ அன்னதானம் என்னால் பண்ண முடியல அப்படின்னா வந்து காகத்துக்கு உணவு வைக்கிறது, எறும்புக்கு அரிசி மாவு போடுறது, மீனுக்கு பொறி தரது, இதெல்லாமே நம்ம கர்ம வினையை குறைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலில் வந்து அபிஷேகம் பண்ணுற கோமுக தீர்த்தம், அந்த தீர்த்தத்தை வந்து நம்ம அடிக்கடி எடுத்துகிட்டு வந்து வீட்டில் தெளிச்சு விட்றது, வியாபார ஸ்தலத்தில் தெளிச்சு விட்றது, இந்த மாதிரிலாம் பண்ணும்போது வந்து அந்த இடம் வந்து சுபிக்ஷமாக இருக்கும். ஸோ அதை நம்ம அடிக்கடி ஃபாலோ பண்ணலாம். அடுத்தது வந்து நம்ம சகல செல்வமும் பெறணும் அப்படின்னா வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஆடி மாதம் வளர்பிறை துவதசி திதி முதல் கார்த்திகை மாதம் வளர்பிறை துவதசி திதி வரைக்கும் துளசி பூஜை வந்து பெண்கள் செஞ்சுட்டே இருந்தாங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து செல்வ வளம் நல்லா அவங்களுக்கு இருக்கும். அடுத்தது வந்து பணம், புகழ் இதெல்லாம் நம்மளை தேடி வரணும் அப்படின்னா வந்து ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் வந்து சரபேஸ்வரருக்கு வந்து கல்கண்டு, முந்திரி, திராட்சை, மாதுளம்பழம் இதெல்லாம் வெ நைவேத்தியமாக வச்சு சரபேஸ்வரர் வந்து இருபத்தோரு தடவை வலம் வந்து நம்ம வணங்கணும் அப்படின்னா பணம், புகழ் எல்லாமே நம்மளை தேடி வரும். நாம் அதை தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை. அதுக்கப்புறம் வந்து எப்போவுமே நம்ம வீடும் சரி, நம்ம வியாபார ஸ்தலமும் சரி சுபிக்ஷமாக இருக்கணும் அப்படின்னா வந்து சாம்பிராணியில் வந்து சந்தன, சுத்தமான சந்தன பொடி போட்டு தூபம் போட்டோம்னா அந்த இடமே வந்து செழிப்பாக இருக்கும். நன்றி.
சகோதரி கோகிலவாணி அவர்கள் பல்வேறு ஜோதிட கருத்துக்களையும் அதுக்கு உள்ளார எப்படி நம்ம நிவர்த்தி செய்ய வேண்டும் அப்படிங்கிற கருத்தையெல்லாம் நம்ம சொல்லியிருக்காங்க. அவருக்கு சிறப்பு சேர்க்கும் வகையில் சகோதரி உமாதேவி அவர்கள் பொன்னாடை போத்தி கௌரவிப்பார்கள்.